வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல் சகியே அத்தியாயம் பதினொன்று. மடிக்கணினியின் முன் அமர்ந்துவிட்டாலும் அவளுக்கு வேலை ஒன்றுமில்லை. வேலை இருந்தாலும் செய்யும் மனநிலைமையில் அவள் இல்லை. அமைதியாய் கணினியின் திரையை வெறித்து கொண்டு அமர்ந்திருந்தவளின் காதில் கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. நிமிர்ந்து பார்த்தால் ஆத்ரேயன் தான் நின்றிருந்தான். உன்னை மேலே வர சொன்னேன்ல? ஆன்ட்டி இருக்காங்க, நான் எப்படி மேலே வர்றது? சரி வா, நான் கூட்டிட்டு போறேன். மேஜையை சுற்றி வந்து அவளை எழுப்பினான். வேண்டாம், நான் இங்கேயே இருக்கிறேனே. அவளுக்கு தயக்கம். பைரவி, இன்னைக்கு உன் பிறந்த நாள், உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு எனக்கு ஆசை இருக்காதா? எதிர்பார்ப்புடன் அவன் வினவ அவளுக்கு மறுக்க முடியவில்லை. அவளது கரம் பற்றி அவன் அழைத்துச் செல்ல சுற்றும் முற்றும் பார்த்தபடியே அவனுடன் நடந்தாள். ஆன்ட்டி எழுந்து வந்துட போறாங்க, எனக்கு பயமா இருக்குது, யாரேனும் பார்த்து விடுவார்களோ என்று அவளது விழிகள் அலைப்பாய்ந்தன. எழுந்து வந்தால்தான் என்ன, நான் பேசிக்கிறேன், அவங்களுக்கும் நம்ம விஷயம் தெரியும். அவளுக்கு இந்த விஷயம் புதிது. என்ன? சிறு அதிர்ச்சியுடன் அவள் வினவ, நாம காதலிக்கிறதே நான் அவங்க கிட்ட சொல்லிட்டேன் என்றான். ஹலோ சாரே, நீங்க காதலிக்கிற பொண்ணுக்கிட்டேயே நீங்க இன்னும் உங்க காதலை சொல்லல, ஞாபகம் இருக்குதா? அவள் கூறுவதும் உண்மைதான். அவன் இன்னும் அவளிடம் வாயை திறந்து I love you சொல்லியிருக்கவில்லையே. திரும்பி பார்த்து ஒரு மர்மமான புன்னகையை சிந்தியவன், சொன்னால்தான் காதலா? எப்பொழுதும் கூறும் பதிலையே அன்றும் கூறி அவள் வாயை அடைத்து விட்டான். வாயை திறந்து I love you சொன்னால்தான் என்னவாம்? முணுமுணுத்து கொண்டவளின் குரல் அவன் காதில் விழுந்தாலும் அவன் அதை கண்டு கொள்ளவில்லை. இதுதான் நம்ம பெட்ரூம். ஒரு அறையின் முன்னால் வந்து அவன் நிற்க, அவளோ I love you சொல்லாதவங்க ரூமுக்கெல்லாம் நான் வரமாட்டேன் என்றாள் வீம்புடன் கையை கட்டிக்கொண்டு. உன்னை ரூமுக்குள்ள நான் கூப்பிடவும் மாட்டேன் பேபி. காலையிலிருந்து கண்டபடி மூட் எங்கெங்கோ போகுது. இதில் பெட்ரூமில் உன்னை பார்த்தா கண்டிப்பாக என்னால் அமைதியாக இருக்க முடியாது. உன் படிப்பு முடியிற வரைக்கும் பொறுமையை இழுத்து பிடிச்சுத்தான் ஆகணும். ஸோ நாம் மேலே மாடிக்கு போவோம். கூறியபடி அவன் அவளை மாடிக்கு அழைத்துச் செல்ல அவனது பதிலில் அவளது முகம்தான் குங்குமமாய் சிவந்து விட்டது. மாடிக்கு சென்றவள் நிச்சயமாய் இப்படியொரு காட்சியை எதிர்பார்த்திருந்திருக்கவில்லை. மாடித்தோட்டம் வளர்ப்பு முறையில் தரையில் புற்கள் வளர்க்கப்பட்டு மாடியெங்கும் வண்ண வண்ண பூச்செடிகள் வளர்க்கப்பட்டிருந்தது. எங்கு திரும்பினாலும் விதவிதமான வண்ண வண்ண மலர்கள் கண்ணை பறிக்க ஆங்காங்கே சிறு சிறு குளம் போன்று அமைக்கப்பட்டு அதில் அல்லி மலர்கள் துள்ளி விளையாடி கொண்டிருந்தன. நடுநாயகமாக ஊஞ்சல் ஒன்று தொங்கிக் கொண்டிருக்க அதை சுற்றியும் முல்லைக்கொடி அழகாய் படர்ந்திருந்தது. வாவ், எவ்வளவு அழகு! பைரவியின் விழிகள் பிரமிப்பில் விரிந்தன.
பிடிச்சிருக்கா? ம், ரொம்ப. சிறு குழந்தை போல் கைகளை விரித்து அபிநயம் காட்டியவளை அவனுக்கு மிகவும் பிடித்து போனது. ஊஞ்சலில் சென்று அமர்ந்தவள் படர்ந்திருந்த முல்லைக்கொடியிலிருந்து ஒரு பூவை பறித்து முகர்ந்து பார்த்தாள். மான்குட்டியாய் மலர்ந்து சிரிப்பவளை பார்க்க பார்க்க தெவிட்டவில்லை அவனுக்கு. அருகே நடந்து வந்தவன் ஊஞ்சலில் அமர்ந்தான். ரொம்ப அழகா இருக்குது சார். அவள் பேசிக்கொண்டிருக்கும் போதே முகச்சுளிப்புடன் இடையிட்டான். இன்னும் என்னடி சார்னு கூப்பிடுற? நீங்க எனக்கு சார் தானே? அது காலேஜில், வீட்டில் உனக்கு காதலன், கணவன். அவன் அடுக்கிக் கொண்டே போக, நீங்க இன்னும் ப்ரொப்போஸ் பண்ணலை சார், நினைவிருக்கட்டும். இவ ஒருத்தி இதை விடமாட்டா. முணுமுணுத்தவன் அவள் சுற்றுமுற்றும் பூச்செடிகளை பார்த்து கொண்டிருக்கும் போதே குனிந்து அவள் பாதங்களை பற்றி தன்மடியில் வைத்தான். ஐயோ, என்ன பண்றீங்க? பதறிப்போய் அவள் தன் காலை விலக்கிக் கொள்ள முயல, பேபி கொஞ்ச நேரம் அமைதியா இரு. மென்மையாய் அவளை அதட்டியவன் தான் மறைத்து வைத்திருந்த ஒரு பெட்டியை திறந்தான். என்னுடைய பேபிக்கு பர்த்டே கிஃப்ட். அவனது கையில் முத்துக்கள் பதித்த தங்க கொலுசு ஒன்று அழகாய் ஜொலித்து கொண்டிருந்தது. வாவ், கொலுசு! அவள் விழிகள் அழகாய் மலர்ந்தன. அவன் எதிர்பார்த்ததும் இதைத்தானே. கருவண்டு விழிகள் பிரமிப்பில் விரியும் அழகு, அதற்கேற்றவாறு அபிநயிக்கும் இதழ்கள். இதை பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவன் ஆசை ஆசையாக கொலுசு வாங்கி வந்ததே. வெண்பிஞ்சு பாதங்களை பற்றி மென்மையாய் கொலுசை அணிவித்து விட்டான். இரு காலும் அவன் மடிமேல் இருக்க தங்க கொலுசு அழகாய் அவள் பாதங்களை தொட்டு விளையாடி கொண்டிருந்தது. பஞ்சு போல் மென்மையான பாதம் அவனை மயக்கியிருக்க வேண்டும். குனிந்து அவளது காலில் முத்தமிட்டான். அவனது செய்கையில் கூசி சிலிர்க்க பாதங்களை விலக்கிக் கொண்டாள் மங்கை. அவனது பார்வை அவள் மேல் படிந்தது. விழிகள் தாழ்த்தி லேசாக இதழ் நடுங்க கன்னம் சிவந்து போய் அவள் அமர்ந்திருந்த தோற்றம் அவனை மயக்கியது. இருவருக்கும் இடையே இருந்த இடைவெளியை குறைத்து நெருங்கி அமர்ந்தான். விலகக்கூட தோன்றாமல் இமைகள் படபடக்க அப்படியே அமர்ந்திருந்தவளின் மேனி சூடேறியது. பக்கவாட்டில் திரும்பி அவள் புறம் நெருங்கியவனின் கரம் உயர்ந்து சென்று அவள் கன்னத்தை பற்றி தன்புறம் திருப்பியது. பேபி, ம், இன்னைக்கு மட்டும் கிஸ் பண்ணிக்கவா? கிசுகிசுப்பாக வினவியவனின் மூச்சுக்காற்று அவள் முகத்தில் மோதியது. ம் என்று அவளால் சொல்ல முடியும்? நாணம் தடுக்க அவளுக்கு மூச்சு பலமாய் வாங்கியது. ப்ளீஸ் டி, ஒன்னே ஒன்று. அவன் கெஞ்சிக்கொண்டே நிற்க அவளுக்கோ அவஸ்தை. பெண்ணவளால் வாயை திறந்து உம் கொட்ட முடியாதல்லவா? ஐயோ பண்ணி தொலையேண்டா, இதுக்கெல்லாமா பெர்மிஷன் கேட்பாங்க? மனம் செல்லமாய் சினுங்கிக் கொண்டது. நானும் உன் படிப்பு முடியட்டும் தான்னு நினைக்கிறேன். ஆனால் சத்தியமாக என்னால் முடியலடி. இந்த புடவை, உன்னுடைய அழகு என்னை மயக்குது. I am just going mad. பிதற்றியவனின் உதடுகள் பட்டும் படாமலும் அவள் இதழ்களை உரசிச் செல்ல பெண்ணவளின் நிலையை சொல்லவும் வேண்டுமா? இதயம் மத்தளம் வாசிக்க ஆரம்பிக்க மேனியெங்கும் மின்சாரம் பாய்ந்த உணர்வு. Please baby, I wanna kiss you. அவன் வேறு முத்தமிட்டு தொலைக்காமல் அவள் அனுமதியை வேண்டி மோக பார்வையை அவள் விழிகளுக்குள் செலுத்த அவன் பார்வையை எதிர்கொள்ள முடியாமல் மயக்கம் வந்து அவளை சூழ்ந்து கொள்ள மெல்ல விழிகளை மூடிக்கொண்டாள் அந்த மங்கை.
அந்த நாயகனுக்கு இது போதாதா? வேட்கையுடன் அவள் செவ்விதழ்களை கவ்விக்கொண்டான். ஒரு கரம் கன்னத்தை பற்றியிருக்க இன்னொரு கரமோ அவள் இடையை பற்றி தன்னுடன் இறுக்கியது. அவளது கரமோ உயர்ந்து சென்று அவன் பின்னந்தலை முடியை இறுக பற்றி கொண்டது. மென்மையான முத்தம்தான். ஆனால் எப்பொழுது மென்மையை தொலைத்து வன்மைக்கு மாறியது என்று இருவருக்குமே தெரியவில்லை. முதல் முறை உணரும் ஆணவனின் ஸ்பரிசமும் இதழ் முத்தமும் பெண்ணவளை மயங்கி கிறங்க வைத்தது. இப்படி கூட முத்தமிடுவார்களா? அவன் முத்தமிட்ட வேகத்தில் அவள் தோய்ந்துதான் போனாள். வெற்றிடையில் பதிந்திருந்த கரம் மெல்ல மெல்ல முன்னேற அவன் உணர்ந்த பெண்மையின் மென்மை இருவருக்குள்ளும் மின்சாரம் பாய்ந்த உணர்வை தோற்றுவிக்க தீச்சுட்டாற்போல் இருவரும் வேகமாக விலகிக் கொண்டனர். அவள் படிக்கும் சிறு பெண். முயன்று மனதில் இருத்தி கொண்டவனின் உணர்வுகள் மட்டும் அடங்க மறுத்தன. அவனுக்கும் இது முதல் முத்தம்தானே. தனக்குள் கரைந்த இதழ்களின் வெம்மை, அதைவிட ஒரு நொடி என்றாலும் கரங்கள் உணர்ந்த இளமை அழகுகளின் மென்மை அவன் உணர்வுகளையும் கண்டபடி தூண்டிவிட்டிருக்க அவனுக்கோ பெரும் அவஸ்தை. பட்டென்று ஊஞ்சலிலிருந்து எழுந்து கொண்டான். இனியொரு முறை புடவை கட்டிட்டு என் முன்னாடி வராதே. ரொம்ப நாள் என்னால் நல்லவனாவே நடிக்க முடியாது. It's tempting me. அவள் முகம் பார்க்காமல் உரைத்தவன் விருட்டென்று அகன்று விட்டான். அவளுக்குத்தான் உணர்ச்சிகளின் பிடியிலிருந்து மீள வெகு நேரம் ஆனது. அவன் இதழ் முத்தம், அவனது தொடுகை, கடைசியாய் பேசிச் சென்ற வார்த்தைகள், அதைவிட கரகரத்து ஒலித்த அவனது குரல், அவளால் பொங்கியெழும் உணர்வுகளை சமாளிக்கவே முடியவில்லை. எப்படியோ தன்னை சமாளித்து கீழே இறங்கி வந்தவள் ஹேமாவதியிடம் சொல்லிக்கொண்டு அன்று நேரமே கிளம்பிவிட்டாள். எதுக்கத்தை உங்களை இவ்வளவு சிரமப்படுத்திக்கிறீங்க? இந்த தையல் மெஷினை தொட வேண்டாம்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? மூச்சு வாங்க தை அந்த தையல் மெஷினில் துணியை தேய்த்து கொண்டிருந்த தனது அத்தையை பார்த்து கடிந்து கொண்டாள் பைரவி. வந்துட்டியாமா? போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, சாப்பிடலாம். அவளது கேள்விக்கு பதில் கூறாமல் சமாளித்தார் அவர். அத்தை, நான் என்ன பேசிட்டு இருக்கிறேன், நீங்கள் என்ன பேசுறீங்க? உங்களுக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குது, கம்ப்ளீட் ரெஸ்ட் எடுக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க, ஞாபகம் இருக்குதா இல்லையா? உள்ளே நுழைந்தவள் தன் கைப்பையை கீழே வைத்துவிட்டு அவர் தைத்து கொண்டிருந்த துணியை பிடுங்கினாள். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை பைரவிமா, நான் நல்லாத்தான் இருக்கிறேன். பக்கத்து வீட்டில் இருக்கிற அம்மா ஜாக்கெட் தைச்சு கொடுக்க சொன்னாங்க. ஏதோ தேய்த்து கொடுத்தால் நமக்கும் ஒரு வருமானம் தானே. சிறு பெண்ணை வேலைக்கு அனுப்பிவிட்டு தான் மட்டும் நோகாமல் வீட்டில் அமர்ந்து சாப்பிடுகிறோமே என்று எப்பொழுதும் அவருக்கு சிறு உறுத்தல் இருக்கத்தான் செய்தது. எனவே அவ்வப்போது இவ்வாறு கிடைக்கும் சிறு சிறு வேலைகளை செய்து சொற்ப வருமானத்தை ஈட்டிக்கொள்வார். அதுதான் ஆத்ரேயன் சாருடைய வீட்டுக்கு வேலைக்கு போன பிறகு சம்பளம் அதிகமாகத்தானே கிடைக்குது அத்தை. படிக்கும் படிப்புக்கும் ஸ்காலர்ஷிப் கிடைக்குது, சமாளிச்சுக்கலாம், நீங்கள் ஃப்ரீயாக இருங்க. பரவாயில்லையே, என் பொண்ணு பெரிய மனுஷி மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாளே. அவள் கன்னத்தை பிடித்து செல்லமாக ஆட்டியவர், ஆனால் இது மட்டும் போதாதேம்மா, உனக்கு நகை சேர்க்கணும், கல்யாணம் பண்ணணும், இன்னும் நிறைய வேலைகள் இருக்குது கூறியபடி அவர் சமையலறைக்கு நுழைய அவள் மனமோ அதிர்ந்து நின்றது. தன் காதலை அத்தையிடம் மறைக்கிறோம். மனதில் குற்ற உணர்வு எழ என்ன பேசுவது என்று அவளுக்கு தெரியவில்லை.
மௌனமாய் நின்று விட்டவளை சமையலறையிலிருந்து எட்டி பார்த்தவர், என்னம்மா கல்யாணம்னு சொன்ன உடனே அமைதியாகிட்ட, வெட்கமா? குறுஞ்சிரிப்புடன் அவர் வினவ, சட்டென்று தன்னை சுதாரித்து கொண்டவள், அதெல்லாம் ஒண்ணுமில்ல அத்தை, இப்போதைக்கு படிப்பை பார்ப்போம், கல்யாணத்துக்கெல்லாம் பிறகு யோசிச்சுக்கலாம் கூறியபடி அவர் பின்னாலேயே சமையலறைக்கு நுழைந்தாள். சமைத்த உணவு பாத்திரங்களை அவர் எடுத்து வைக்க முயல அவர் கையிலிருந்து அவற்றை பறித்து எடுத்து வந்தவள், இதுதான் லாஸ்ட் அத்தை, இனி நீங்க தைக்கிறதை நான் பார்க்கக்கூடாது, மீறி தையல் மிஷினை தொட்டிங்கன்னா யாருக்காவது எடுத்து கொடுத்துடுவேன். அவளின் மிரட்டலுக்கு சிரிப்புடன் தலையாட்டினார் ரதிதேவி. சரிங்க மேடம், இப்போ நீங்கள் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வர்றீங்களா? சாப்பிடலாம், எனக்கு பசிக்குது. புன்னகையுடன் வினவியவரை பார்த்து சிரித்துவிட்டு அறைக்குள் நுழைந்து கொண்டாள். உடையை களைந்து நைட்டியை மாட்டினாலும் மனம் என்னவோ அத்தையிடம்தான் சுற்றி வந்தது. விபரம் தெரிவதற்கு முன்னாலேயே தாயும் தந்தையும் இறந்துவிட அவளுக்கு விபரம் தெரிந்த வயதிலிருந்து அவளை கண்ணுக்கு கண்ணாய் பொத்தி பாதுகாத்து வளர்ப்பது அவளது அத்தை ரதிதேவிதான். அவளை பொறுத்தவரை தாய், தந்தை, தோழி என அனைத்தும் அவளுக்கு அவர்தான். அவரறியாமல் இது நாள் வரை அவள் ஒரு காரியம் கூட செய்ததில்லை. முதல் முறையாக தன் வாழ்க்கையின் மிகப்பெரிய முடிவை எடுத்திருக்கிறாள் தன் அத்தையிடம் கலந்தாலோசிக்காமல். மனமோ அடித்து கொண்டது. காதல் விஷயத்தை சொல்லிவிடலாம் என்று தோன்றிய எண்ணத்தை, வேண்டாம், அவருடைய குடும்ப அந்தஸ்தை பார்த்து அத்தை பயந்து விடுவார்கள், முதலில் படிப்பை முடிப்போம், பிறகு அவரை அழைத்து வந்து பக்குவமாக அத்தையிடம் எடுத்து சொல்வோம் என்ற எண்ணம் தடுத்துவிட்டது. நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால்தான் அனைவருக்கும் வாழ்க்கை என்பது பூந்தோட்டமாய் மாறிவிடுமே. இங்கு பைரவிக்கு காத்திருப்பது வண்ண மலர்கள் பூத்து குலுங்கும் நந்தவன பாதையல்ல, கற்களும் மேடுகளும் கண்ணாடி துண்டுகளும் நிறைந்த முள்பாதை. என்ன, அந்த முள்பாதையில் அவளுக்கு பாதுகாப்பாய் மலர்க்கம்பளத்தை விரித்தபடி காதல் அவளுடன் வரும். தொடரும்.